Karthigaideepam_serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாக்டர் கார்த்திக்கிட்டேயும் எல்லார்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. நாங்கள் அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டோம், ஆனால் அவங்களோட பிபி வந்து திடீர்னு ரைஸ் ஆகுது, திடீர்னு லோ ஆகுது, பல்ஸ் ரேட்டும் அதே மாதிரி தான் இருக்குது, கான்ஷியஸும் இன்னும் வரல அப்படின்னு சொன்னதுமே அப்போது எப்போ கான்ஷியஸ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அது தெரியல, ஆனால் அவங்க ஒரு பேரை மட்டும் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காங்க. தீபா யாரு, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்கள உடனே வர சொல்லுங்க, அவங்க வந்தாதான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னதுமே கார்த்திகோட அப்பா வந்துட்டு, என்ன டாக்டர் உங்களை நம்பி இங்கே கூட்டிட்டு வந்தா நீங்கள் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்க, நாங்கள் உடம்ப தான் குணப்படுத்த முடியும், மனசை இல்லை இல்லை, அவங்க மனசு பூரா தீபா தான் இருக்காங்க, அவங்கள நீங்கள் கூட்டிட்டு வந்து அவங்க கிட்ட பேச வைங்க, அப்பதான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே கார்த்திகோட அப்பா கார்த்திகிட்ட தீபா பத்தி கேட்க கார்த்திக் வந்துட்டு தீபாக்கு எதுவும் இல்லை, கண்டிப்பாக வந்துருவாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் வந்துட்டு, நான் என்ன கேட்குறேன் நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டதுமே எல்லாரும் வந்துட்டு என்ன ஆச்சு, தீபா எப்படி இருக்கா அப்படின்லாம் கேட்கும் போது கார்த்திக் வந்துட்டு, நான் தான் சொல்கிறேன்ல தீபா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து உட்காந்துட்டாங்க. தீபாவோட மோதிரத்தை கையில் வச்சுக்கிட்டு தீபா பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சரவணன் கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு தீபா கிடைச்சிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்க, அப்போ இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு, கார்த்தி அதை ஃபோனில் சொல்ல முடியாது, நான் உங்களுக்கு நான் இருக்கிற லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன், அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் நேராக அங்கே போகிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு, நாங்கள் ஆளுங்களை வச்சு அந்த மலை ஏறங்களை வச்சு தேடி பார்த்தோம், அங்கே முள்ளில் ரெண்டு சாரி மாட்டிருந்ததா அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு அந்த சாரியை காமிக்கிறாங்க. இது தீபா கிட்ட இருந்த சாரியானு பாருங்க அப்படின்னு கொடுக்க, அப்போது கார்த்திக் அதை வாங்கி பார்த்துட்டு இது என் ஒய்ஃபோட சாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போது இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு, அவங்க ரொம்ப போய் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தாங்க, ஆனால் வந்து எதுவுமே வந்து கிடைக்கல, இந்த சாரி தான் கிடைச்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சு தீபா உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன், அவங்களால ரொம்ப ஆழமாக போக முடியல அப்படின்னு வந்து சொன்னதுமே அப்போது கார்த்திக் வந்துட்டு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ இன்ஸ்பெக்டர் சரவணன், இங்கே பாருங்க கார்த்தி, தீபா உங்களோட ஒய்ஃபு, அவங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அதனால இந்த உண்மையை உங்களால் ஏற்றுக்க முடியல, ஆனால் நான் ஒரு போலீஸ்காரன், எங்களுக்கு கிடைக்கிற ஆதாரத்தையும் தடயத்தையும் வச்சு தான் நான் வந்து முடிவெடுக்க முடியும். அந்த பள்ளத்தில் நிறைய பேர் விழுந்திருக்காங்க, ஆனால் ஒரு சில பேரோட பாடி மட்டும்தான் கிடைச்சிருக்கு, சில பேரோட பாடி கிடைக்கவே கிடைக்காது, அவங்க திரும்ப உயிரோட வந்ததும் கிடையாது, அதை வச்சு தான் சொல்கிறேன் அவங்க உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னதுமே கார்த்திக் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இல்லை சார், தீபாக்கு எதுவும் ஆயிருக்காது, அவங்க நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு கார்த்திக் வந்து ரொம்ப நம்பிக்கையாக பேச, அப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, அது உங்களோட நம்பிக்கை, அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்து சரவணன் கிட்ட வந்து ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க.
நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம். நான் எப்படி தீபா உயிரோடு இருப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கணும், அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கையை கெடுக்க வேண்டாம். அங்கே அம்மா வேற உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த உண்மைலாம் தெரிஞ்சா அப்புறம் அம்மாவோட உயிரையும் நான் காப்பாற்ற முடியாது. அதனால நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே இன்ஸ்பெக்டரும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கார்த்திக் ஒரு நிமிஷம் அப்படியே அங்கேயே நின்று தீபாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அபிராமி முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது அவரே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு, அம்மா தீபா இப்போ எங்கே இருக்காங்க, உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலையம்மா. தீபா வந்தாதான் உங்களை உயிர் பிழைக்க வைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்னம்மா பண்ணுறது? தீபா இல்லைன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியலம்மா. அவங்களுக்கு எதுவும் ஆகியிருக்காதுன்னு நான் நம்புகிறேம்மா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சி அழுதுட்டுருக்கு. அப்போது திடீர்னு அபிராமி வந்து கான்ஷியஸ் வருது. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. கார்த்திகிட்ட வந்து தீபா எங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. தீபா இருக்காங்கம்மா, வெளியே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. தீபாவை கூப்பிடுப்பா, நான் அவகிட்ட பேசணும், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் ரொம்ப பாவம்ப்பா, அவளை வர சொல்லுப்பா, நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திரும்ப வந்து கான்ஷியஸ் போயிடுது. கார்த்திக் வந்து வெளியில் வராங்க. அப்போது ஐஸ்வர்யா வந்து இந்த தீபா திரும்ப உயிரோடு வந்துட்டா நாம் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்திக் அங்கே கிராஸ் ஆகுறாரு. உடனே ஐஸ்வர்யா நேராக போயிட்டு கார்த்திக்கிட்ட, கார்த்தி நீங்கள் எங்ககிட்ட ஏதாவது விஷயத்த மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, நான் என்ன மறைக்கிறேன், நான் எதுவும் மறைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தீபா எப்படி இருக்கா என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் எதுவுமே சரியாக பதில் சொல்ல மாட்டீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதான் நான் ஏற்கனவே சொன்னல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன சொன்னீங்க, நீங்கள் எதுவுமே தெளிவாகவே சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்க அண்ணி, எல்லா இடத்துலையும் வந்து எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி பேச முடியாது. நான் ஒரு சில நேரத்தில் அமைதியாக இருக்கேன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஐஸ்வர்யா வந்துட்டு புரியுது கார்த்தி, நல்லாவே புரியுது, ஏதோ நடக்கக்கூடாதது நடந்திருக்கு, அதை இங்கே சொன்னால் எல்லாரும் பயப்பட போகிறாங்கன்னு தான் நீங்கள் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொன்னதுமே அப்போது கார்த்திக் வந்துட்டு அண்ணி நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு சொல்லுங்க கார்த்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, தீபா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.